வசந்தி, என் பின்னாடி வா.
ஐயா, என்ன எங்க அழைச்சிட்டு போறீங்க?
என் மக போன இடத்துக்கு. என் மகளே போனதுக்கு அப்புறம் நீ மட்டும் வாழமா?
கொலை, கொலை, ரத்தம், ரத்தம்.
ரத்தமே காணோம்.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லை. நீ படுத்துக்கோ, படுத்துக்கோ.
எல்லாம் சரியா போயிடும். டாக்டர் நல்லா தூங்குனாங்க. Yes doctor. அப்படின்னா இன்னைக்கு இதே நம்ம கண்டினியூ பண்ணுங்க. டாக்டர், ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. ஃபுல் ரெஸ்ட் கொடுக்கணும், அவ்வளவுதான். சரி டாக்டர். இன்னைக்கு நான் ஆபீஸ் போக போறது இல்லை, உன் பக்கத்துலேயே இருக்க போறேன். வரேன். நீங்க ஆபீஸ் போய் எல்லா காரியத்தையும் கவனிச்சுங்க. சரி, போங்க.
நீங்க எதுக்காக ஆபீஸ் போகாம இருக்கணும்? என் உடம்புக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க ஆபீஸ் போயிட்டு வாங்க.
பரவாயில்ல வசந்தி, படுத்துக்க.
ஏன் படு படுன்னு சொல்லி என்ன பயப்படுத்துறீங்க? உண்மையிலேயே என் உடம்புக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க ஆபீஸ் போங்க. என்னம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்க ஸ்கூலுக்கு போகாம இருந்துட்டு போறியா?
இல்லம்மா, உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன். அம்மா ஸ்கூலுக்கு போறேன்.
டாடா,
ஓ, அப்ப நான் ஆபீஸ்க்கு போறேன். வசந்தி, நான் ஆபீஸ்க்கு போறேன்.
போயிட்டு வாங்க.
நான் ஆபீஸ்க்கு போறேன்.
போயிட்டு வாங்கன்னா.
என்ன வசந்தி, இது உனக்கு புரியலையா?
புரியுது. ராதா சின்ன குழந்தை, அவ ஸ்கூலுக்கு போறா. நீங்க உங்க ஆபீஸ்க்கு போயிட்டு வாங்க.
டாடா.
டாடா.
ஹலோ, யாரு?
அமிர்தலிங்கம் பேசுறேன்.
அமிர்தலிங்கமா?
ஆமா, நானே தான்.
என்னங்க?
உன் புருஷன் என் பொண்ணை கொன்னுட்டான். நான் போய் ஆபீஸ்ல பார்க்க போறேன்.
ஐயோ வேண்டாம், அங்க போக வேண்டாம், அவரை பார்க்க வேண்டாம்.
அப்ப சரி, மேட்டு குப்பம் 8வது குடிசை, உடனே புறப்பட்டு வா.
என்ன வீட்டுக்கு போ, 8வது குடிசையா? ஐயோ, புறப்பட்டு வந்துட்டேன். சொல்லுங்க. ஐயோ,
கொஞ்சம் இருங்க, பக்கத்துல போய் தண்ணி கொண்டு வர்றேன். சேகர், அத போறது நம்ம வசந்தி வருது இல்ல? ஆமா, வசந்தியே தான்.
வந்துட்டியா? வா. உங்களை நான் சும்மா விட போறதில்லை. என் மக தங்க உங்க பங்களாவுக்கு வரலன்னு சொன்னீங்களே, அது சுத்த போய். அவ கடைசி அங்கதான் வந்திருக்கிறான். வாழ வழிதேடி காதலிச்சவனை நம்பி நியாயம் கேட்க வந்து என் தங்கம் அநியாயமா கொலை செய்யப்பட்டுட்டான்.
ஐயா
வசந்தி, உன் புருஷன் பம்பாய்க்கு போனான்னு சொல்றது போய். என் மக வாழ்க்கையை பொசுக்கி சதி செஞ்சு அவரை கொன்னுட்டான்.
இல்ல, இல்லவே இல்ல, அவர் அப்படி செய்யல.
அவன் தான் செஞ்சிருக்கிறான், சந்தேகமே இல்லை. இந்த பார், என் மக அவ சிநேகிதிக்கு கடைசியா எழுதின லெட்டர். சேகர்கிட்ட எவ்வளவோ வாதாடியும் பயன் இல்லை. உன்னை திருமணம் செஞ்சுக்க முடியாது, ஏதாவது மிரட்டின கொன்னுடுவேன்னு சொன்னார். இருந்தாலும் இந்த லெட்டர்ல எழுதின பிரகாரம் இவளும் அங்க போயிருக்கிறா, அவன் மிரட்டி இருக்கிறான், இவ வாதாடி இருக்கிறா, அவன் கொன்னுட்டான், சந்தேகமே இல்லை.
இல்ல, அவர் ஒரு பாவம் சேர்ந்தா நான் தான் உங்க தங்கத்தை கொன்னுட்டேன்.
நீதான் கொன்னியா? நீதான் கொன்னுட்டியா? ஐயோ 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 ஐயோ, தங்க தங்க தங்க.
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க, ஆனா போலீஸுக்கு மட்டும் போகாதீங்க. நீங்க சொன்னபடி எல்லாம் கேக்குறேன். எல்லாத்துக்கும் இடம் ஒரே ஒரு பிச்சை மட்டும் கேட்டுக்கிறேன், அது நீங்க இல்லைன்னு மறுக்கவே கூடாது. என் புருஷனோட அந்தஸ்தை பாழாக்கிடாதீங்க.
வசந்தி, என்னது? யார் இவரு? எதுக்காக இங்க வந்த? என்ன வசந்தி இது?
ஓ, நீங்களா?
யார் இவரு?
வசந்தியோட சித்தப்பா.
சித்தப்பாவா?
ஆமா, சிங்கப்பூர்ல இருந்தாரு. ஓஹோன்னு வாழ்ந்தவரு கடைசியில ரொம்ப நொடிச்சு போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
வசந்தி, இவர் உங்க சித்தப்பாவா?
சரி, வசந்தியோட முகவாட்டத்துக்கு காரணம் இப்ப புரியுதா?
உனக்கு ஒரு சாகுனா அது எனக்கு இல்லையா? மாமா, நீங்க புறப்படுங்க, நம்ம வீட்டுக்கு புறப்படுங்க மாமா. வாங்க மாமா, வாங்க. இனிமே இந்த வீடு தான் உங்க வீடு. வேளா வேலைக்கு நிம்மதியா சாப்பிடுங்க. வயசான காலத்துல நீங்க எங்கேயும் போக கூடாது, மனசுல எதையும் நினைக்க கூடாது. உட்காருங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு ஒரு துளி கௌரவம் குறைஞ்சாலும் யாரும் அனுமதிக்க மாட்டோம்.
ஐயோ ஐயோ, என் செல்வங்களா, எனக்கு எவ்வளவு பெரிய மரியாதை, எவ்வளவு பெரிய பொறுப்பு. நான் என்னன்னு பதில் சொல்லுவேன்?
ஒன்னும் சொல்ல வேண்டாம் வசந்தி, மாமாவுக்கு மாடியில ரூம் ஏற்பாடு பண்ணு. நீங்க போய் குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுங்க.
நான் என்ன செய்யறேன்? உங்க அன்பு தொல்லையை என்னால தாழ முடியல.
ஏட்டாவா? சரியா, சேருக்கு தெரியக்கூடாதுன்னு உன்னை சித்தப்பான்னு இருக்க சொன்னேன். உனக்கு வேணுங்கிற பணத்தை வாங்கிட்டு 2 நாள்ல ஓடி போயிடும் தெரியுமா?
என் மக தங்கத்தை உங்ககிட்ட பலி கொடுத்துட்டு நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது உங்களை மட்டும் சந்தோஷமா வாழ விட்டு போயிருவனா?
அதுக்கு என்ன யோசி சொல்ற?
நான் மட்டும் இருந்தா பத்தாது, என்னையே நம்பி இருக்கிற என் குடும்பத்துக்கு வழி.
உங்க குடும்பத்தை வேணா நீங்க வர சொல்லுங்க.
உனக்கு போறது தண்டச்சோறு, உன் குடும்பத்துக்கு வேற.
மாமா, எதுவும் பேசாதீங்க.
உன் பிரியம் போலே செஞ்சுக்க.
பாருங்க, மாமா சொல்றது எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. இந்த வீட்டை உங்க சொந்த வீடா நினைச்சுக்கோங்க. ஆனா இந்த விஷயம் அவருக்கு வேண்டாம்.
வாங்க, எப்ப வந்தீங்க? ஆமா, உங்க வியாபாரம் எப்படி நடக்குது?
வியாபாரமா? நான் என்ன மளிகை கடை வச்சிருக்கேனா இல்ல ஜவுளி கடை வச்சிருக்கேனா? அத்தனையும் பிரெயின் ஒர்க், டிடெக்டிவ் தண்டபாணி. யாரு யாரா மாமா?
நீ எனக்கு மாமா.
யாரு நீங்க இங்க வந்தீங்க? நானா சேகர் மாமா? அது சேகர் மாமா.
அதுவா?
நீங்களா யாரு? யார் நீங்க?
ஐயோ, எங்களையா யாருன்னு கேக்குற? தம்பி, நீ அப்படி சொல்லலாமா? என்னங்க என்னங்க?
வாங்கடா, நான் பெத்த செல்வங்களா.
அப்பாவா? என்னங்க இது? எனக்கு தெரியாம கொஞ்சம் வீட்டு பக்கம் வரலன்னா என்னென்னமோ நடந்தது. யாருப்பா நீ?
நம்ம சித்தப்பா.
சித்தப்பாவா?
ஆமா, சிங்கப்பூர்ல இருந்தாரு, உனக்கு தெரியாது.
என்னங்க தம்பி, எங்களெல்லாம் பார்த்து யாருன்னு கேக்குது, கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன மாமா அது? இவங்க எல்லாம் யாரு?
தம்பி, அதுங்க ரெண்டும் என் பொண்ணுங்க, ஆனந்தி, புஷ்பா. இந்த பாவி இருக்காளே, எனக்கு வாழ்க்கப்பட்டவ.
படட்டும் படட்டும்.
என் பையன் பாச்சா, இவன்
டில்லி டெல்லி எருமை.
அண்ணா
என்ன?
பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லட்டும். ஆமா, நானே இவங்களுக்கு பாரமா இங்க இருக்கிறேன், நீங்க வேற பாரமா வரணுமா? ஆமா, இவன் ஒரு பாரம். டேய் கழுத்தேற.
பையன் என்ன விரல வச்சா வழங்கிடுவானா? இலை விரல இடுறா.
மாமா, அப்படியெல்லாம் வருத்தப்படாதீங்க.
என்ன அநியாயங்க, நீங்க பாட்டுக்கு எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க. நாங்க எப்படிங்க உங்களை விட்டுட்டு இருப்போம்? பிள்ளைங்கெல்லாம் அப்பா அப்பான்னு ஏங்குதுங்க.
பாத்தீங்களா எப்படி ஏங்குதுங்கன்னு?
உங்க பிள்ளைங்க தானே, அப்பாக்கு மாத்திரமா ஏங்குதுங்க, எல்லாத்துக்குமே ஏங்குதுங்க. ஒருத்தன் மாமா மாமான்னு ஏங்குறான், இதான் ஒரு தடியன் விரலுக்கு ஏங்குறான். இவங்க போடுற குரலுக்கே பிச்சை போட்டுடலாம் போல் இருக்குது.
என்ன ஏங்கினாலும் சரி, எங்க கஷ்டம் எங்களோடவே இருக்கட்டும்.
பிச்சை போட போறது இல்ல.
சேகருக்கு சொல்ல வேண்டாம், நாங்களே போறோம்.
போடா பாச்சா போடா போடா.
நில்லுங்க நில்லுங்க, நீங்க எங்கேயும் போக வேண்டாம்.
அம்மா வசந்தி, நானும் என் பிள்ளைங்களும் இந்த வீட்டுல ஒரு ஓரமா கிடக்குறோம்மா.
ஓரமா விழுந்து கிடந்தாலும் உங்க குடும்பத்துக்கு பாதி ஆள் பிடிக்குமே.
இருந்தாலும் நீங்க காலாலிட்ட வேலை தலையால செய்துகிட்டு இருக்கோம். ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
பாபா, யாரும் எங்கேயும் போக வேண்டாம், எல்லாரும் இங்கேயே இருக்கலாம். வசந்தி, இவங்க எல்லாம் கவனிச்சுக்க, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
ஆண்டவன் சரி வாங்கடா, வாங்கடா, வாங்க.
என்னது சித்தப்பா? அது சிங்கப்பூர் சித்தப்பா. அந்த ஆளுக்கு என்னன்னா சைனா பஜார்ல இருந்து வந்த கூட்டம் மாதிரி ஒரு குடும்பம். இதுல எது உண்மை?
நான் சொல்றதுதான் உண்மை. அவர் சித்தப்பாதான்.
சத்தம் போட்டா பெரியப்பா ஆயிடுவாங்க. டோரியா, நோட் the point.